மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முன்னேற்பாடுகள் தீவிரம். வாடிவாசல் வர்ணம் பூசும் பணியுடன் துவக்கம். மதுரை மாவட்டம் பாலமேட்டில் ஆண்டுதோறும் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும். இந்த ஆண்டிற்கான ஜல்லிக்கட்டு போட்டி தை மாதம் இரண்டாம் தேதி ஜனவரி பதினாறாம் நாள் நடைபெறுகிறது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அரசாணை வெளியிட்டது. தொடர்ந்து ஜல்லிக்கட்டு விழா கமிட்டியினர் அழைப்பிதழ் அச்சடித்து விநியோகிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று பாலமேடு மஞ்சமலை ஆற்றில் உள்ள வாடிவாசல் பகுதியில் வர்ணம் பூசும் பணி துவங்கியது. வாடிவாசல், பார்வையாளர் மாடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வர்ணம் பூசும் பணி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாலமேடு பொதுமகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி நிர்வாகிகள் கூறுகையில், நீதிமன்றத்தில் அரசாணை பெற்றுத்தந்த தமிழக முதல்வருக்கு நன்றி. தமிழக அரசு உத்தரவின் பேரில் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் சட்ட விதிகளை பின்பற்றி ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும். ஆன்லைன் மூலம் பதிவு செய்யப்பட்ட காளைகள் மாடுபிடி வீரர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், இரண்டாவது பரிசு பெறும் மாடுபிடி வீரருக்கு அப்பாச்சி பைக், சிறந்த காளை மாட்டிற்கு முதல் பரிசாக பைக்கும், இரண்டாவது பரிசாக நாட்டு பசுமாடும் வழங்கப்படும். இது தவிர தங்க காசு, பீரோ, மிதிவண்டி உள்ளிட்ட விலை உயர்ந்த பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவித்தனர்.
தமிழர்களின் பாரம்பரியத்தின் அடையாளமான நம்முடைய ஜல்லிக்கட்டு விழாவினை நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தாலும் இன்று நமக்கு முழுமையான தீர்ப்பு கிடைத்து அனைவரும் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் மனதிலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த தீர்ப்பை பெற்று பெற்றுத்தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உலகப்புகழ் பாலமேடு ஜல்லிக்கட்டு விழாவை நடத்தும் பாலமேடு கிராம பொது மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டியின் சார்பாக மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கத்தையும் முதலில் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆண்டுதோறும் பாலமேடு கிராம சார்பாக நடைபெறும் உலக புகழ் பாலமேடு ஜல்லிக்கட்டு விழா அரசின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டும் மாவட்ட அரசின் வழிகாட்டின்படியும் ஆண்டுதோறும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதேபோல அதே போல வருகின்ற பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு மணி அளவில் அதே அரசு திட்டங்கள் உட்பட்டு மாவட்ட அரசு என்ன அறிக்கையை வழிகாட்டியதோ அது அதன் பின்பற்றி பாலமேடு கிராம பொது மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி நிர்வாகம் அந்த உலக உலக புகழ் பாலமேடு ஜல்லிக்கட்டு விழாவினை நடத்துவதற்கு அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான விழா அழைப்புதலை நேற்று முதல் விநியோகம் பண்ணி இருக்கின்றோம். இன்று அந்த நடக்கக்கூடிய மைதானத்தில் வண்ணம் அடிக்கும் நிகழ்வு ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வேலைகளை பாலமேடு கிராம பொது மகாலிங்க மடத்து கமிட்டி நிர்வாகம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டு வரக்கூடிய காளைகளுக்கு சிறந்த பரிசு பொருட்கள் சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு சிறப்பான பரிசு பொருட்கள் தர இருக்கின்றோம். வரக்கூடிய பொதுமக்களுக்கும் பாதுகாப்பான முறையில் அவர்கள் அமர்ந்து இந்த விழாவினை கண்டுகளிக்கவும், வரக்கூடிய மாடு கோயில் காளைகளுக்கும் எந்த ஒரு துன்புறுத்தம் இல்லாமல் வரக்கூடிய போட்டியில் பங்கு பெறுகின்ற காளை மாடுபிடி வீரர்களுக்கும் தகுந்த ப அவங்களுக்கு பாதுகாப்பு அளித்து அனைத்து ஏற்பாடுகளையும் பாலமேடு கிராம பொது மனுஷ மடத்து கமிட்டி நிர்வாகம் செயல்படுத்தி வந்து வருகிறது. வருகின்ற ஜல்லிக்கட்டு உலக புகழ் ஜல்லிக்கட்டு விழா பாலமேடு ஜல்லிக்கட்டு விழா நடக்க இருக்கும் இந்த விழாவினை அனைவரும் வருகை தந்து இந்த ஜல்லிக்கட்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு பாலமேடு கிராம பொது மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாண்பு அமைச்சர் முதலமைச்சர் வழங்கக்கூடிய கார் ஒன்று, இரண்டாவது பரிசு பைக்கு, அப்பாச்சி பைக்கு, அது சிறந்த மாட்டுக்கு முதல் பரிசு பைக்கு, இரண்டாவது மாட்டுக்கு பரிசு வந்து நாட்டு பசுமாடு கண்டுக்கிட்டு பசுமாடு, நாட்டு பசுமாடு, அதுபோக டிவி, பிரிட்ஜு, தங்க நாணயம், சைக்கிள், பீரோ, மற்ற விலை விலை உயர்ந்த பொருட்கள் வழங்க இந்த ஆண்டு இருக்கிறது. அதே போன்று இந்த ஆண்டு சென்ற ஆண்டு எப்படி காளைகள் மாவட்ட நிர்வாகம் அந்த டோக்கன் அடிப்படையில் முறையிட்டார்களோ அதே அடிப்படையில் தான் இந்த ஆண்டு நிர்வாகம் ஜல்லிக்கட்டு விழா காளைகள் வந்து வரிசை முறைப்படி தான் காளைகள் அவுக்கப்படும் என்று ப கிராம கமிட்டி சார்பாக உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இதவே அறிவிப்பை ஏற்று வரக்கூடிய காளை உரிமையாளர்கள் ஆன்லைன் முறைப்படி எந்த டோக்கன் அடிப்படையோ அந்த அடிப்படையில் பின்பற்றி வருமாறு காளை உரிமையாளர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.